ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு கீரை கூட்டு பார்க்க போகிறோம். ஸோ பருப்பு கீரை கூட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ கீரை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்டு, வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா 2 தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25 வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சைஸு எடுத்துக்கு அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு 5 பல்லு கூட எடுத்தாலும் ஒன்றும் குறையில்லை. துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா 100 துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். 150 துவரம்பருப்பு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி துவரம்பருப்புக்கு பதிலாக சிறுபருப்பும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். கடுகுளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 மிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன். மிளகாய் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் குண்டு மிளகாய் வேணும்னா 4 மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மிளகாய் தூள் வந்து வீட்டு மிளகாய் தூள், இதுக்கு பதிலாக நீங்கள் 1/4 ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீரி சில்லி போட்டிங்கனாக்கா அரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனியா தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூனாகவே என்ன பண்ணிக்கிட்டேன்னாக்கா மிளகாய் தூள் வந்து எடுத்துக்கிட்டேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ ஒரு இதில் பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் இருந்துச்சுன்னா கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சிறுகீரை கூட்டு செய்கிறீங்கனாலே இதே மெத்தடில் செஞ்சீங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அளவும் இதே அளவு தான். கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இதில் வந்து பருப்பு கீரைக்கு பதிலாக சிறுகீரை வந்து நீங்கள் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். துவரம்பருப்புலையும் செய்யலாம், சிறு பருப்புலையும் நீங்கள் செய்யலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அரிஞ்சு செய்யல, ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட்டாக செய்ய போகிறோம். குழம்பா செய்யறீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து அரிஞ்சு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் கூட நம்ம வந்து வதங்கிறது தெரியும், சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா வதங்குறது தெரியாது. சின்ன வெங்காயமே பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் வந்துச்சு அப்படின்னாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நான் வந்து காஞ்ச மிளகா வந்து மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ காஞ்ச மிளகா வந்து சேர்த்துடலாம். வதங்கும் போது கண்டிப்பாக காஞ்ச மிளகாவையும் வதங்கிடும். ஸோ நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குற டைம்ல நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டு எல்லாமே வதங்கிடுச்சு. கொஞ்சமாக வந்து ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பருப்பு வந்து அதில் சேர்த்துடலாம்.
ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு சேர்த்தாச்சு. இதில் வந்துட்டு நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பருப்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இதில் வந்து நம்ம மிளகாய் தூளை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வதக்கும் போதே சேர்த்துக்கிறதா சேர்த்துக்கோங்க. நான் வந்து வதக்கும் போது தீஞ்சிட போகுது அப்படின்றதுக்காக வந்து அந்த பக்குவம் எனக்கு தெரியாது, அதனால நான் வந்துட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் சேர்ப்பேன். ரொம்ப ரேராக தான் எண்ணெயிலே வதக்குவேன். ஸோ மிளகாத்தூள் சேர்த்து நம்ம வந்துட்டு தேங்காயையும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து தேங்காய் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் கலரி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம் இல்லைன்னா. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா கீரை இப்போ வேக போட போகிறதுனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கீரை கடையிலுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுக்கு வந்து பருப்பு வந்து அதிகமாக இருக்கும். நம்ம 100லேருந்து 150 பருப்பு வரைக்கும் போடலாம். ஆனால் கீரை வந்து நீங்கள் 100 பருப்பு எடுக்கிறீங்கன்னாக்கா முக்கால் கட்டு கீரை இல்லை அரை கட்டு கீரை எடுத்துக்கணும், சரிங்களா? பருப்பு வந்து கொஞ்சம் கூட இருக்கணும். அது வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ பருப்பு நிறைய பிடிக்காதுன்றவங்க 100 போட்டுக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 100 பருப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு 150 பருப்பு தான் வந்து கூட்டுக்கு சரியா இருக்கும். நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து பருப்பு ரொம்ப டேஸ்ட் பிடிக்காது அப்படின்றவங்க வந்து பருப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ கீரை அதிகமாக பிடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கீரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் கீரை கடையலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு வந்து கம்மியா இருக்கணும், கடையலுக்கு கீரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமா இருக்கணும். ஸோ கடையலுக்கும் கூட்டுக்கும் இதான் வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளா சொல்ல போனா கடையலுக்கு வந்து கீரை அதிகமா இருக்கணும், கூட்டுக்கு வந்து பருப்பு அதிகமா இருக்கணும், அவ்வளவுதான். அது உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்போலையும் நீங்க வந்து அளவுகளை வந்து மாத்திக்கலாம். இப்ப வந்து நான் கீரை வந்து பருப்பு கீரை வந்து சேர்க்க போறேன். கட் பண்ணி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நான் வந்து அப்படியே தான் சேர்க்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கீரை சேர்த்தாச்சு. 5 நிமிஷத்துல பாத்தீங்கன்னாக்கா கீரை வந்து வெந்துடும். தட்டு போட்டு மூடுனீங்க அப்படின்னாலே கலர் மாறிடும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கனாலும் டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிடும், கீரையோட கலரும் மாறிடும். ஸோ நம்ம இது வந்து கீரை சேர்த்ததுக்கு அப்புறம் எடுக்கிற பக்குவன்றது ஒன்று இருக்கு. கடைசியா வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லா இருக்கும். கீரை கடையல் வந்து நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோல வந்து போடுறேன். இது பருப்பு கீரையவே எப்படி கடையலாம் அப்படின்றத ஷார்ட்ஸ் வீடியோல போடுறேன். கீரை பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையா இருக்கு செய்யும் பொழுதே. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு கொத்தமல்லி வந்து தூவிக்கலாம் போகிறோம் இன்னும் 2 நிமிஷத்துல. அதுக்கு முன்னாடி நம்ம கொத்தமல்லி போட்டுடுறோம். ஏன் கொத்தமல்லி நம்ம போட்டுடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக சேர்ப்பாங்க. நம்ம இறக்க போறதுக்கு கொஞ்சம் முன்னாடி சேர்த்துட்டோம்னா அதனுடைய ஃப்ளேவரும் அந்த கீரையில வந்து இறங்கிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உப்பு. கீரை பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு 1 நிமிஷத்துக்கு வேகணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பீன்ஸ் பொரியல் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கேரட் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஒரு 4 கேரட் வந்து சின்ன சின்ன அளவில் ஒரு 4 கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பவுலு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தக்காளி ஒரு பழம் எடுத்திருக்கேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சீரகம் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சமாக கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ இப்போ தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேஸ்ட் வச்சுருக்கேன். நீங்கள் துருவின தேங்காய் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்த்து இன்னொரு டைப் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி. கடுகு, உளுந்து, வெங்காயம் சேர்த்துட்டு கேரட் பீன்ஸ் சேர்த்துட்டு மிளகாய் தூள் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் சேர்த்துப்பாங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் அம்மாவோட ரெசிபி. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மா தக்காளி எல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அம்மாவோட ரெசிபிஸ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட்ஸில் வந்து போடுறேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னாக்கா கடுகு உளுந்து சேர்த்துட்டு சீரகம் சேர்க்காம சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கணும் அதுக்கு பதிலாக. ஸோ வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு என்னென்ன மசாலா சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சீரகம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், ஸோ ட்ரை மேங்கோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. புளிப்போட சுவை பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ நல்லா வதங்கிருச்சு. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் தூளுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு ரெட் சில்லி வந்து 1 ஸ்பூன் சேர்க்குறீங்கன்னா தனியா வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த ஃப்ளேவர்லாம் யூஸ் பண்ணாமல் மிளகாய் தூள் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கனாலுமே நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மிளகாய் தூள் போட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து தேங்காய் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏங்கன்னா மிளகாய் தூளும் தேங்காவும் வந்து சில பேருக்கு வந்து பிடிக்காது. ஸோ நான் வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்திருக்கேன். ஸோ அதுக்கு பதிலாக தேங்காவும் போடலாம், நல்லாவாக தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காது. பிடிக்காதவங்க மிளகாய் தூள் வகை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, தேங்காய் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதுல வந்து 2 விதம். நாங்கள் அவரைக்காய் பொரியல் சொன்ன மாதிரி தான் சாம்பாருக்கு செய்றீங்கன்னா மிளகாய் தூள் சேர்த்து நீங்க செஞ்சுக்கலாம். நீங்க அதுவே காரக்குழம்புக்கு செய்றீங்கன்னாக்கா மிளகாய் கிள்ளி தாளிச்சிட்டு நீங்க வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். ஸோ இது ஒரு டைப். நான் வந்து மொத்தம் வந்து 4 டைப் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து செஞ்சு பாருங்க. நான் வந்து அடுத்தடுத்த இதில் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து ஒன்று ஒன்று போட ஆரம்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்துட்டு கேரட் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பீன்ஸ் சேர்த்துக்கலாம்.
தட்டு போட்டு மூடுறவங்க தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடிக்கிங்க. நான் வந்து இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். ஸோ வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். காய் பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து செய்யலாம். ஆனால் தண்ணி தெளித்து செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தட்டு போட்டு மூடணும். ஸோ காயோட கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாறிடும் அப்படின்றதுனால நான் தட்டு போட்டு மூடலை. ஸோ ஓப்பனில் வச்சு கொஞ்சம் தண்ணி வந்து கூட வந்து ஊற்றிக்கிட்டேன். ஸோ தண்ணி தெளித்து செய்கிறவங்க செய்யலாம். தண்ணி தெளித்து செய்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தட்டு போட்டு மூடணும். அப்போ தான் காய்கறி வேக ஆரம்பிக்கும். ஸோ கலர் மாறக்கூடாது அப்படின்றதுனால நான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். ஸோ காய் வேகிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா காய்க்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வந்து கொர கொரப்பாக அரைச்சி நீங்கள் சேர்க்குறதுனால சேர்த்துக்குங்க. நான் வந்து இதுக்கு வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன் ஒரு ஸ்பூன். ஸோ ரொம்ப வந்து நான் சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சதுன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க, எது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸோ நீங்கள் தேங்காய் சேர்க்காமையும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். ஸோ கொத்தமல்லியுமே ஆப்ஷனல் தான். எனக்கு கொத்தமல்லி பிடிக்கும் அப்படின்றதுனால நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.